அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். நார்மலாக செய்கிற மாதிரி எப்போதும் இட்லி தோசை செய்யாமல் இதை மாதிரி ஒரு நாள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதுக்குமே ரொம்பவே ஈஸியான ஒரு recipe. இதை மாதிரி வீடியோ பார்க்குறதுக்காக மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அது செய்கிறதுக்காக ஒரு கப் ராகி எடுத்துக்கலாம். எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போது பத்து சின்ன வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒன் டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதை நம்ம இப்போ தாளித்து எடுக்க போகிறோம். இப்போ நம்ம கடுகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை மாதிரி நெய்யில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கலர் மாறி வந்தால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா
ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி கொதித்து வரட்டும். தண்ணி கொதிக்கும் போதே நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நம்மளுக்கு இந்த அளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாவையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க மல்லிக்கீரையும் ஆட் பண்ணி நல்லா மாவை கலந்து விட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த சூட்டோடு இருக்கும்போது இதை மாதிரி நல்லா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போது இந்த அளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு மாவு எடுத்து இதை மாதிரி உருண்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஈவனாக பிடிச்சி வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இதை மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது கொதிச்சதுக்கப்புறமா மேத்தட்டு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டைகள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னியை செஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக தேங்காய் சட்னியில் கொஞ்சமாக மல்லிக்கீரை ஆட் பண்ணி செய்யும்போது இதுக்கு நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. அது கூட சும்மா ஒரு பல் மட்டும் பூண்டு ஆட் பண்ணி நார்மலாக அரைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நார்மலாக கொடுக்குற தாளிப்பை கொடுத்துடலாம். இப்போ ஒரு சூப்பரான சட்னியும் ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம வேக வச்சுருக்க உருண்டைகளை சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம். நல்லா ஆவி பறக்க பறக்க ராகி மாவு வச்சு சூப்பரான உப்பு உருண்டை recipe நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் recipe பார்க்குறதுக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.